Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உனது குருவை நினைவில் கொண்டு அமைதியாக இரு. கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உனக்கு நன்மை ஏற்படும். ஆவணங்கள் தொடர்பான வேலை தாமதப்படும். சிக்கல்கள் அடையாளம் கண்டு நீயே அவற்றின் தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும். வெற்றி உனக்கே. ஸ்ரீ சாய்பாபாவை நினைத்தால் வெற்றி உனக்கே. உணவு, உடை, பணம் தேவையான அளவு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் நல்வாழ்க்கை கவனிக்க ஸ்ரீ சாய்நாதர் இருக்கிறார். கடவுளை எப்பொழுதும் நீ நினைவில் கொள். இன்னும் 2 நாட்களுக்குள் உன் வேலைகள் முடிவுறும். நில விவகாரத்துக்கு தீர்வு கிடைக்கும். ஸ்ரீ சாய்பாபாவின் அருளாசியும் நண்பர்களின் ஒத்துழைப்பாலும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். 2 புதிய விஷயங்களால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. நாளை முதல் இன்னும் 2 தினங்களில் உனது சிக்கல்கள் எல்லாம் மறைந்து உனக்கு வெற்றி கிட்டப் போகிறது. மத சம்பந்தமான சடங்குகள் நடக்கும். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. பயத்திற்கு இடமே இல்லை. பாராட்டுக்கான கௌரவத்துக்கான நாள் மிக அருகில் உள்ளது. உனக்கு வெற்றியும் புகழும் கௌரவமும் கிட்டும். உன் இஷ்ட தெய்வத்தின் தரிசனம் உனக்கு கிடைக்கப் போகிறது. கடவுளின் சிலை, விக்கிரகம், புகைப்படம் உனக்கு கிடைக்கும். அதை வைத்து நீ வழிபடு. உனக்கு மன நிம்மதி, பணவரவு, மகிழ்ச்சிகள் ஏற்படும். மூதாதையர்கள் செய்து வந்த மதச்சடங்குகள் நின்று போயிருக்கின்றன. அவற்றை மறுபடியும் தொடங்கி செய். விரைவில் உனக்கு சுப நிகழ்ச்சி நடைபெறும். வெற்றி கிட்டும். ஸ்ரீ சாய்நாதரை நினைத்துக்கொள். வேறுபாடு காட்டாதே. உனக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். முன்னேற்றம் ஏற்படும். அதிலிருந்து நீ முன்னேறி வா. ஒரு இளம் வயது நபரால் உனக்கு ஆதாயம் ஏற்பட போகிறது. புதிய அறிமுகம் கிடைக்கும். கேள்வி கேட்ட தினத்திற்கு பின் வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு ஆதாயம் ஏற்படும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். நீ எப்போது என்னிடம் கேள்வி கேட்கிறாயோ அதிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். நீ கேட்ட கேள்விக்கு ஆதாயம் கிடைக்கும். பல நாட்களாக நீ இழந்து தவித்த பொருளை மீண்டும் அடைவாய். ஞாயிறன்று அது உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். கண்டோபா கோவிலுக்கு செல். மரங்கள் மற்றும் நிலத்தில் இன்பம் கிடைக்கும். வியாழன் வெள்ளியில் ஸ்ரீ சாய்நாதரை நினைத்து தீபம் ஏற்று. உனக்கு நன்மை ஏற்படும். புதிய நில விவகாரங்களில் நன்மை உண்டு. மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். விரைவில் உனக்கு குரு யோகம் ஏற்பட போகிறது. அன்று உனக்கு முக்கியமான அலுவல்கள் நடைபெறும். உன் கவலைகள் எல்லாம் மறைந்து நீ மகிழ்ச்சி அடைவாய். புதிய வேலைகள் நடைபெறும். உனக்கு செலவுகள் அதிகரித்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று உன் வேலைகள் முடிவுறும். நீ வெற்றியடைவாய். பணமும் புகழும் உனக்கு கிட்டும். கடந்த 2 மாதங்களாக தாமதமான வேலைகள் உனக்கு முடிவுறும். இழந்த பொருளை மீண்டும் அடைவாய். சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு சிறந்த மகானை காண உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அந்த மகானாக வருவது நான். உன் சாயப்பாவை நீ கண்டு கொள். உனக்கு நான் பல ஆசீர்வாதங்களை தர காத்திருக்கிறேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும் பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி சாயி என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். உனக்கு நான் இருக்கிறேன். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நீ நம்பு. என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்தி வருகிறேன். உனக்கு எல்லாம் சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. இல்லாவிட்டால் நான் செய்யும் அற்புதங்களின் காரணமாகவாவது என் மீது நம்பிக்கை வைத்து என் நாமத்தை துதி செய்யுங்கள். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்கள் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணவு, உடை இவற்றை பொறுத்த மட்டில் வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்களின் வீட்டில் இருக்காது. தங்கள் மனதை எப்போதும் என் மீது லயமாக்குங்கள். என்னையே முழு மனதுடன் வழிபடும் அடியவர்களின் நலன்களை எப்போதும் கவனிப்பது என்னுடைய சிறப்பியல்பு. கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா இதையேதான் கூறியிருக்கிறார். எனவே உணவுக்காகவும் உடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதே. உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடமிருந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிட்டு கடவுளின் அருளையும் ஆசியையும் பெறுங்கள். அவரிடம் நீங்க முழு ஆசியை பெற்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீ வேண்டியதும் வேண்டாததும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.